Hello viewers, welcome to R R fashion. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் இந்த ஹார்ட் ஷேப்டு லாக்கெட் எப்படி செய்கிறோங்கிறது தான் பார்க்க போகிறோம். இது ரொம்ப ஈஸி தான், பிகினர்ஸ் கூட ஈஸியாக இதை லேர்ன் பண்ணிடலாம். வாங்க இது எப்படி பண்ணணுங்கிறத பார்க்கலாம். இதுக்கு நான் ப்ளூ கலரு யான் எடுத்திருக்கிறேன். Next two point five mm hook use பண்ணியிருக்கிறேன். வாங்க நம்ம இந்த ஹார்ட் ஷேப்டு லாக்கெட் எப்படி போடணுங்கிறத பார்க்கலாம். ஃபஸ்ட்டு magic ring போட்டுக்கோங்க. magic ring போட்டுட்டு அதில் ரெண்டு செயின் ஸ்டிச் போட்டுக்கோங்க. ஒன் டூ ரெண்டு செயின் ஸ்டிச் போட்டுட்டு இப்போ நம்ம இதில் த்ரீ ட்ரிபிள் crochet போட போகிறோம். One two three three triple crochet போட்டுருக்கோம். நெக்ஸ்ட்டு ஃபோர் டபுள் crochet போட போகிறோம். One two three four four double crochet போட்டுருக்கோம். ஃபோர் டபுள் crochet போட்டுட்டு கொஞ்சம் டைட் பண்ணிக்கோங்க, அப்போ தான் நமக்கு பிடிக்க கம்ஃபர்டபுளாக இருக்கும். ஃபோர் டபுள் டபுள் crochet போட்டுருக்கோம். Next again one triple crochet போட போகிறோம். டபுள் crochet மாதிரியே தான் இதில் டூ டைம் யான் ஓவர் பண்ணிவிட்டு அடுத்து three time yarn pull through பண்ணுவோம். டூ டூ லூப்பாக three time yarn pull through பண்ணுவோம். Next again four double crochet. One two three four four double crochet போட்டுட்டு next three triple crochet. One two three three triple crochet போட்டிருக்கோம். நெக்ஸ்ட்டு டூ செயின் ஸ்டிச் போட்டுட்டு இந்த magic ring இருக்குது பார்த்தீங்களா, இது வெளியாகவே விட்டு ஸ்லிப் not ஒரு ஸ்லிப் ஸ்டிச் போட்டிருக்கோம். போட்டுட்டு இப்போ இந்த நூலை பிடிச்சி இழுத்து மேஜிக் ரிங்கை நல்லா டைட் பண்ணிக்கோங்க.
இப்போ 1st row finish பண்ணிட்டோம். நெக்ஸ்ட்டு 2nd row start பண்ண போகிறோம். அதுக்கு ஃபஸ்ட்டு ரெண்டு செயின் ஸ்டிச் போட்டுக்கோங்க. ரெண்டு செயின் ஸ்டிச் போட்டுட்டு இந்த நம்ம இந்த ஃபஸ்ட் ரோவில் ஃபஸ்ட்டு ரெண்டு செயின் ஸ்டிச் போட்டோம் பார்த்தீங்களா, அதுக்கு அடுத்து உள்ள அந்த கேப் வழியாக விட்டு ஒரு சிங்கிள் crochet போட்டுக்கோங்க. போட்டுட்டு அடுத்து வந்து நெக்ஸ்ட்டு உள்ள அந்த மேலே உள்ள செயின் ஸ்டிச்சில் அது வழியாக ஒவ்வொரு ஒரு ஃபஸ்ட்டு செயின் ஸ்டிச்சில், அதாவது இந்த கேப்புக்கு அடுத்து நம்ம ட்ரிபிள் crochet போட்டிருப்போம் இந்த ஃபஸ்ட் ரோவில், அதுக்கு மேலே உள்ள இந்த செயின் ஸ்டிச்சில் இப்போ நம்ம மூணு டபுள் crochet போட போகிறோம். நல்லா பார்த்துக்கோங்க. இந்த செயின் ஸ்டிச் வழியாக விட்டு இந்த செயின் ஸ்டிச்சில் விட்டு மூணு double crochet, one two three. அடுத்து அடுத்து உள்ள செயினில் விட்டு மூணு double crochet, one two three. அதுக்கடுத்துள்ள செயினில் விட்டு அகைன் மூணு double crochet, one two three. சரிங்களா? மூணு செயின்லையும் ஒவ்வொரு செயின்லையும் மூணு மூணு டபுள் crochet போட்டிருக்கோம். நெக்ஸ்ட்டு அடுத்து உள்ள மூணு செயின்லையும் ஒரு ஒரு டபுள் crochet போட போகிறோம். ஒன், நெக்ஸ்ட் இதில் ஒன், அடுத்து மூணாவது இதுலையும் ஃபஸ்ட்டு ஒவ்வொரு செயின்லையும் மூணு மூணு டபுள் crochet போட்டோம். அடுத்து அடுத்த மூணுலையும் ஒவ்வொரு டபுள் crochet போட்டிருக்கோம். நெக்ஸ்ட்டு அதுக்கு அடுத்த செயினில் ரெண்டு டபுள் crochet போடணும். ஒன் டூ. ஓகேங்களா? ரெண்டு போட்டிருக்கோம். லூப் த்ரெட்டில் சின்ன சிக்கு விழுந்திருக்கு. ஓகே ஓகே ரெண்டு ரெண்டு டபுள் crochet போட்டிருக்கோம். நெக்ஸ்ட்டு அடுத்த செயினில் ஒரு எக்ஸ்டெண்டட் டபுள் crochet போடும் டபுள் crochet போட போகிறோம். அது எப்பவும் போல தான், டபுள் crochet மாதிரியே தான். ஒன் டைம் யான் ஓவர் பண்ணி எடுத்துக்கோங்க. நம்ம ஃபஸ்ட்டு எப்பவும் டூ லூப்பை நம்ம இப்படி யான் ஓவர் பண்ணிவிட்டு டூ லூப்பை புல் த்ரூ பண்ணுவோம். ஃபஸ்ட்டு டூ லூப்பை இதில் வந்து ஃபஸ்ட்டு ஒன்றை மட்டும் பண்ணுறோம். ஓகேயா? திருப்பி யான் ஓவர் பண்ணிவிட்டு ரெண்டு, அகெயின் யான் ஓவர் பண்ணிவிட்டு மிச்சம் இருக்கிற ரெண்டை எடுத்துடுறோம். இதுதான் எக்ஸ்டெண்டட் டபுள் crochet. ஓகே, இப்போ அதே அதே சேம் செயின் ஸ்டிச்லேயே அந்த எக்ஸ்டெண்டட் டபுள் crochet போட்டோமே அதே செயின்லேயே திரும்ப ஒரு ட்ரிபிள் crochet போட போகிறோம்.
ஓகேங்களா? போட்டுட்டு இப்போ அகைன் அதே சேம் செயின்லேயே ஒரு எக்ஸ்டெண்டட் டபுள் crochet. ஃபஸ்ட்டு ஒரு லூப்பு புல் த்ரூ பண்ணுறோம், அடுத்து யார்ன் ஓவர் பண்ணிவிட்டு ரெண்டு லூப்பு, அடுத்து யார்ன் ஓவர் பண்ணிவிட்டு லாஸ்ட் ரெண்டு லூப் எடுத்துடுறோம். இதுதான் எக்ஸ்டெண்டட் டபுள் crochet. ஓகே, இதை முடிச்சிட்டோம். இப்போ நம்ம ஒரு சைடை கம்ப்ளீட் பண்ணிட்டோம். நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வந்து இதே பேட்டர்னில் தான் இந்த சைடு போட போகிறோம். அதுக்கு நெக்ஸ்ட் சைடில் இதுக்கு அடுத்த செயின் ஸ்டிச்சில் ரெண்டு டபுள் crochet, ஒன் டூ. ஓகேங்களா? அடுத்து அடுத்து வர்ற மூணு செயின்லையும் ஒவ்வொரு டபுள் crochet, ஒன், நெக்ஸ்ட் செயினில் ஒன், அடுத்து நெக்ஸ்ட் செயினில் ஒன். ஓகேங்களா? இப்போ அதுக்கடுத்து வர்ற மூணு செயின்லையும் ஒவ்வொரு செயின்லையும் மூணு மூணு டபுள் crochet போட போகிறோம். ஒன் டூ த்ரீ. அடுத்து அடுத்த செயினில் ஒன் டூ த்ரீ. நெக்ஸ்ட்டு அடுத்த செயினில் ஒன் டூ த்ரீ. ஓகே, மூணு மூணு போட்டாச்சு. நெக்ஸ்ட்டு அந்த ரெண்டு செயின் ஸ்டிச் போட்டோம் பார்த்தீங்களா, அந்த லாஸ்ட் இந்த கேப்பு இது வழியாக விட்டு ஒரு சிங்கிள் crochet சிங்கிள் crochet போட்டுட்டு நம்ம இந்த சைடு ஃபஸ்ட்டு இந்த இந்த சைடு ஸ்டார்ட் பண்ணோம் இல்லையா, அதில் ஃபஸ்ட்டு ஒரு சிங்கிள் crochet போட்டோம்ல, அந்த சிங்கிள் crochet வழியாக விட்டு ஸ்லிப் ஸ்டிச் போட்டுக்கோங்க. ஓகே, இதே மாதிரி இப்போ நம்ம ஒரு ஒரு சைடு பண்ணிட்டோம். இதே மாதிரி இன்னொரு சைடும் பண்ணணும். ஆல்ரெடி நான் ஒரு சைடு பண்ணி இங்கே வச்சுருக்கேன் தனியாக. இதுக்கு வந்து நான் கொஞ்சம் தூரம் யானை இழுத்து விட்டுட்டு கட் பண்ணி வச்சுருக்கிறேன். நம்ம இப்போது ரெண்டாவது இதை நீங்கள் இன்னும் இன்னொரு சைடு செய்யும்போது இதை கட் பண்ணக்கூடாது, இதை அப்படி வச்சுட்டு இப்போ நம்ம இது ரெண்டையும் ஜாயின் பண்ண போகிறோம். இதுதான் நல்ல பக்கம். இதை இப்படி வச்சுட்டு அதுக்கு முன்னாடி நம்ம இந்த இதில் இந்த magic ring நல்லா டைட் பண்ணிக்கோங்க. டைட் பண்ணிவிட்டு இதை ஒரு நாட் போட்டு டைட் பண்ணிக்கோங்க.
ஓகே, நல்லா டைட் பண்ணியாச்சு. நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நம்ம செஞ்ச ஹார்ட் எடுத்து மேலே வச்சுருக்கிறேன். இதில் வந்து நம்ம வந்து த்ரெட்டை வந்து கட் பண்ணி எடுத்துருப்போம். ரெண்டாவது செஞ்ச ஹார்ட்டில் வந்து நம்ம த்ரெட்டை கட் பண்ணாமல் அப்படி இருக்குது. இதை அடியில் வச்சுக்கோங்க. அதாவது நல்ல பக்கம் வெளியில் இருக்கணும், இதில் நல்ல பக்கம் மேலாக்கில் இருக்கணும். ரெண்டையும் இப்படி ஒன்று போல் வச்சுட்டு இந்த இருக்குது பாருங்கள். இது சிங்கிள் crochet, நெக்ஸ்ட்டு இது டபுள் crochet. இது வழியாக விட்டு பின்னாடி உள்ள ஹார்ட்லேயும் அந்த டபுள் crochet வழியாக டபுள் crochet மேலே உள்ள இந்த ஒரு செயின் வழியாக விட்டு இப்போ இந்த லூப்பை வந்து இப்படி சுருக்கிக்கோங்க. சுருக்கிட்டு இதை இந்த வழியாக முன்னாடி எடுக்க வரும். ஓகேங்களா? எடுத்துகிட்டு ஒரு செயின் ஸ்டிச் போட்டுக்கோங்க. ஓகேயா? நெக்ஸ்ட்டு அடுத்த செயின், இந்த செயினும் நெக் இந்த ரெண்டு ஹார்ட்டில் உள்ள செயின் வழியாகவும் விட்டு இதை எடுத்து ஒரு சிங்கிள் crochet போட்டுட்டு அடுத்து ஒரு செயின் ஸ்டிச், நெக்ஸ்ட்டு அடுத்த செயின், ரெண்டையும் ரெண்டையுமே சேமாக வச்சுக்கிடணும். இதில் உள்ள செயின் அதில் உள்ள செயின் எடுத்துகிட்டு ஒரு சிங்கிள் crochet, அப்புறம் ஒரு செயின் ஸ்டிச், நெக்ஸ்ட்டு அடுத்த செயின் வழியாக விட்டு ஒரு சிங்கிள் crochet, ஒரு செயின் ஸ்டிச். இன்னொருக்க நல்லா காமிக்க பார்த்துக்கோங்க. அதாவது ஃப்ரண்ட்டில் உள்ள ஹார்ட்டில் உள்ள செயினும் பேக் சைடில் உள்ள ஹார்ட்டில் உள்ள செயினும் ரெண்டையும் ஜாயின் பண்ணி இப்போ இந்த ஹார்ட் இந்த செயினில் விடுறேன். இதுக்கு அப்படி பின்னாடி உள்ள ஹார்ட்டு இந்த இருக்குது. இந்த செயின் வழியாக விட்டு யானை யானை இப்படி ஓவர் பண்ணி யான் ஓவர் பண்ணி இந்த சைடு இழுத்து ஒரு சிங்கிள் crochet போட்டுட்டு அப்புறம் ஒரு செயின் ஸ்டிச் போட்டுடணும். ஒவ்வொரு சிங்கிள் crochet இடையிலையும் ஒரு செயின் ஸ்டிச் போட்டுக்கோங்க. இதே மாதிரி நான் ஹார்ட்டை சுற்றி இங்கே வரைக்கும் போட்டுட்டு உங்கள்கிட்ட காமிக்கிறேன். உங்களுக்கு இது நல்லா தெளிவாக புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அகைன் இன்னும் ஒரு டூ ஸ்டிச்சுக்கு காமிச்சிட்டு நான் அப்புறம் ஃபுல்லாக உங்களுக்கு கவர் பண்ணிவிட்டு காமிக்கிறேன். நல்லா பார்த்துக்கோங்க. நெக்ஸ்ட் இப்போ நம்ம இந்த செயினில் முடிச்சிருக்கோம். நெக்ஸ்ட் இந்த செயினில் ஸ்டா பண்ணணும். இந்த செயினில் விட்டு அதோட பேக் சைடு செயின் ஃபஸ்ட்டு ஃப்ரண்ட்டில் உள்ள செயினில் விட்டுட்டேன். நெக்ஸ்ட்டு அதை அப்படியே கொண்டு போய் பேக் சைடு செயின் தான் இருக்குது. ரெண்டுலேயும் விட்டுட்டு யானை எடுத்து ஒரு சிங்கிள் crochet, அப்புறம் ஒரு செயின் ஸ்டிச்.
எடுத்து ஒரு சிங்கிள் crochet, ஒரு செயின் ஸ்டிச். ஓகே, இது உங்களுக்கு இப்போ நல்லா புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இதே மாதிரி நான் இந்த இது வரைக்கும் போட்டுட்டு உங்கள்கிட்ட நான் காமிக்கிறேன். ஏன்னா ஃபுல்லாக உங்கள்கிட்ட நான் வீடியோ எடுத்தேன்னா வீடியோ ரொம்ப லென்த்தாயிரும், அப்போ நீங்கள் ஃபுல்லாக பார்க்க மாட்டீங்க. அதனால் நான் இது வரைக்கும் போட்டுட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். ஓகே, இப்போ நான் வந்து இது வரைக்கும் பண்ணிட்டேன். இது வரைக்கும் ஜாயின் பண்ணியாச்சு. இப்போது இந்த ஸ்பேஸ் வழியாக நம்ம ஸ்டஃப் பண்ணிக்கலாம். அதாவது நைலான் பஞ்சு வச்சுருக்கிறேன், இதை வச்சு நம்ம ஹார்ட்டுக்குள்ளே ஸ்டஃப் பண்ணி ஸ்டஃப் பண்ணிக்கலாம். நல்லா எல்லா சைட்லேயும் ஈவனாக இருக்கிற மாதிரி ஸ்டஃப் பண்ணிக்கோங்க. ஓகே, பண்ணிவிட்டு அந்த பேலன்ஸ் உள்ளதையும் நம்ம இப்போ ஜாயின் பண்ணிக்கலாம். சிங்கிள் crochet, அப்புறம் ஒரு செயின் ஸ்டிச். ஃபஸ்ட்டு போட்டோம்ல சிங்கிள் crochet, அது ரெண்டையும் சேர்த்து ஜாயின் பண்ணிவிட்டு அப்படி ஸ்லிப் ஸ்டிச் போட்டுக்கோங்க. போட்டுட்டு இதுலேருந்து நம்ம செயின் ஸ்டிச் போடுங்க. One two three four five. இதை இதோட ஜாயின் பண்ணி ஃபைவ் இது போட்டுட்டு நம்ம நெக்ஸ்ட்டு இதை அப்படி வளைச்சி இங்கனக்குள்ளே ஜாயின் பண்ணிவிட்டு இதை நம்ம கீ செயினாகவும் யூஸ் பண்ணலாம். இன்றைக்கி இன்றைக்கி நான் வந்து ஒரு நம்ம ஹேண்ட்பேக் ஹேண்ட்பேக்கோட சைடில் ஒரு லாக்கெட் மாதிரி அழகுக்கு தொங்க விடுறது தான் பண்ண போகிறேன். அதுக்கு நான் இப்போ ஃபைவ் செயின் ஸ்டிச் போட்டிருக்கேன். நமக்கு எவ்வளோ லென்த்து தேவைப்படுதோ அது அந்த அளவுக்கு நம்ம செயின் ஸ்டிச் போட்டுக்கலாம். Five six seven eight nine ten.
eleven, twelve, thirteen, fourteen, fifteen, sixteen, seventeen, eighteen, nineteen, twenty, twenty one, twenty two, twenty three, twenty four, twenty five, twenty six, twenty seven, twenty eight, twenty nine, thirty. Forty போட்டு ஃபார்ட்டி போட்டுக்கலாம். தேர்ட்டி போட்டிருக்கேன். Thirty one, thirty two, thirty three, thirty four, thirty five, thirty six, thirty seven, thirty eight, thirty nine, forty. Forty chain stitch போட்டிருக்கோம். இப்போது இந்த ஃப்ரண்ட்டில் இந்த பக்கத்தில் இது பக்கத்துலேயே நம்ம ஃபஸ்ட்டு முடிச்சிருக்கோம்ல, அதுக்கு அடுத்தாக்குலேயே நீடில் விட்டு ஹூக்கை விட்டு இந்த சைட்லேருந்து இதை ஹூக்கில் மாட்டி இப்படி ஃப்ரண்ட்டில் எடுத்துகிட்டு வாங்க. எடுத்துகிட்டு வந்து ஒரு செயின் ஸ்டிச் போட்டுட்டு நூலை கொஞ்சம் இழுத்து விட்டு கட் பண்ணிடுங்க. இப்போ இந்த யானை வந்து நம்ம ஹைட் பண்ணிக்கலாம். யான் நீடில் எடுத்து இந்த மாதிரி நூலை கோத்துட்டு யானை ஹைட் பண்ணிக்கலாம். ஃபைனலி நம்மளோட ஹார்ட் ஷேப்டு லாக்கெட்டு ரெடி ஆயிடுச்சு. இதை நம்ம கீ செயினாக கூட யூஸ் பண்ணிக்கலாம். இதில் நம்மளோட கீ செயின் ரிங்கை நம்ம இதில் ஜாயின் பண்ணி கீ செயினாகவும் யூஸ் பண்ணிக்கலாம். நம்மளோட ஹேண்ட்பேக்லேயும் சைடில் அழகுக்கு இந்த லாக்கெட்டை தொங்க விடலாம். ரொம்ப அழகாக இருக்கும். இந்த ஹார்ட் லாக்கெட்டோட பேட்டர்ன் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், மறக்காமல் செக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி crochet வீடியோக்கு மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அதில் ஆளுங்கிறத கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்து நாங்கள் போடுற வீடியோலாம் உங்களுக்கு லைனாக நோட்டிஃபிகேஷன் ஆகும். இது எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you thank you for வாட்சிங்.